அவர் ஊர்ல ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கார் முன்னால் அவர் ஜெயக்குமார் சொன்னார் ஜெய வெளிநாட்டில் ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு ஜெயக்கு ஜெயக்குமாரை பற்றி சொல்லன்னா ஒன்று சொல்லலாம் தெரிஞ்சு என்ன சொல்லாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நடந்தது அந்த தேர்தல் அவர் ஒரு சவாலை கூப்பிட்டாரு என்ன சவாலுக்கிட்ட கூப்பிட்டாருன்னா இந்த வாய்க்குள் புள்ளவர் அவர் என்ன சவால் கூப்பிட்டாருன்னா முதலமைச்சரை எதிர்த்து நான் போட்டியிட தயார் என்னை எதிர்த்து முதலமைச்சர் போட்டியிட தயாரா என்று கேட்டார் முதலமைச்சர் அவர்கள் அதற்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே பதிலளித்தார் உன்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு நான் தேவையில்லை திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்க ஒரு சாதாரண தொண்டனை நிற்க வைத்து உன்னை தோற்கடிப்பேன் என்றார் அந்த வகையிலே ஐடி மூர்த்தி என்ற ஒரு சாதாரண தொண்டனை என்ற தேர்தல் களத்திலே இறக்கினார் ஜெயக்குமாரை மன்னக்கை வைத்தார் இதுதான் ஜெயக்குமாருடைய நிலை ஆகவே அவரை பற்றி பெரிதாக பேச வேண்டாம் அவருக்கு அரசியல் களத்திலேயே வாய்ப்பில்லாததால் ஊடகத்தில் அவ்வப்போது போன்ற கருத்துக்களை எழுப்பி வருகின்றார் இருபத்தி ஆறை பொறுத்தளவில் முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது ஆற்றிய பணிகளால் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் குறிப்பாக சென்னை வாழ்கின்ற மக்கள் அப்படியே நூற்றுக்கு நூறு சதவீத வெற்றியை தமிழக முதல்வர் எங்கள் ஆர்வியர் தளபதி அவர்கள் இதன் ஒப்படைத்தார்கள் இன்றைக்கு அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு எண்ணற்ற சாதனைகளை செய்து வருகின்றார் அது மகளிர் உரிமை தொகை என்றாலும் சரி விடியல் பயணம் என்றாலும் சரி நான் முதல்வன் திட்டம் என்றாலும் சரி இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களால் கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு பயனுற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் முதல்வரை நெஞ்சமெல்லாம் நிரப்பி வைத்து வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த திட்டங்கள் அவருடைய செயல்பாடுகளால் இருநூறு என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார் இருநூறு என்பது நிச்சயம் இருநூத்தி முப்பத்தி நாலு என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் லட்சியம் ஆகவே வருகின்ற தேர்தலில் கூட ஜெயக்குமார் போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்துக்குள் வர முடியாது என்பது எங்களுடைய நிச்சயம் நடந்து கொண்டே இருக்கின்றது பெருவிழாவின் போது கலந்து கொள்கிறோம் நாங்களும் உடன் சேர்ந்து கிறிஸ்துவ பாடலை பாடிக் கொண்டிருக்கின்றோம் பெருவிழா ரம்ஜான் பக்ரீத் போன்ற நிகழ்ச்சிகள் நாங்களும் பங்கேற்று அவர்களும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம் அதேபோல் புத்த நம்முடைய சமண சமயத்தை சார்ந்தவர்களுக்கு மகாவீர் ஜெயந்தியிலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஓலி போன்ற பண்டிகையில் கூட நாங்கள் அவர்களோடு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம் ஆகவே அந்த மதத்தில் யாருமே இதை பற்றி கவலை கவலைப்படவில்லை அனைவரும் சகோதரத்துவமாக தான் இருந்து எங்காவது சற்று கேப் கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள் புகுந்து வருவதற்கு இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இறுக்கமாக உறுதியாக பீடுநடை போட்டுக் கொண்டிருக்கின்றது முதல்வர் உறுதியோடு இருக்கின்றார் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வார்த்தையில் ஆகவே இந்த ஆட்சி ஜாதி மத இன மொழிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்றிணைந்து அனைத்து மதத்தினரும் வழிபடுகின்ற அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்கு எல்லா வகையிலும் இந்த ஆட்சி தன்னுடைய நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்தும்